அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவுங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நிறைய முயற்சிகள் பண்ணியும் சில விஷயங்கள் மட்டும் நடக்கவே நடக்காது. நம்மளும் எவ்வளவோ முட்டி மோதியிருப்போம், நிறைய வேண்டுதல் வைத்திருப்போம், கோவிலுக்கு போயிருப்போம், நிறைய பரிகாரங்கள் அங்கு செய்திருப்போம். ஆனாலும் அந்த ஒரு விஷயத்துக்கு ஏதாவது ஒரு தடைகள், தாமதங்கள் அப்படின்னு நிறைய பேருக்கு வாழ்க்கையில கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்துல இருந்திருக்கும். அப்படி நடக்காத விஷயத்த கூட நடத்தி காட்டக்கூடிய மிக சக்தி வாய்ந்த விநாயகருடைய ஒரு வழிபாடு தாங்க. பிள்ளையார் அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு எளிமையான ஒரு கடவுளுங்க. பிள்ளையாருடைய வழிபாடுகளும் ரொம்ப ரொம்ப எளிமையானவை. ஏன்னா பிள்ளையாரை வழிபாடு செய்வதற்கு ஒரு மஞ்சளாக இருக்கட்டும், எளிமையான ஒரு அருகம்புல்லாக இருக்கட்டும், உங்களோட வேண்டுதலை வச்சு பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா உடனுக்குடனே அந்த நிமிடத்திலே நமக்கு அருள் கொடுக்கக்கூடியவர் தான் அந்த விநாயக பெருமான். அப்படிப்பட்ட கணபதியோட மிக எளிமையான ஒரு வழிபாடு தாங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்முடைய எல்லா நல்ல நல்ல தகவல்களும் உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். அதிக அளவுல எந்தவித செலவுகளும் இல்லாம ரொம்ப எளிமையான முறையில எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நம்முடைய குழந்தைகளின் கல்வி, ஞானம், செல்வம் இதெல்லாமே பெருகுவதற்காக வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை தொடர்ந்து ஒரு 21 சதுர்த்தி விரதங்கள்ல கடைபிடிச்சிங்க அப்படின்னாலே நிச்சயமாக நமக்கு நடக்காது அப்படிங்கிறது கூட அந்த 21 நாள் சதுர்த்தி விரதம் முடிவதற்குள்ளாக நமக்கு அது எல்லாமே பெற்று தரக்கூடிய ஒரு தன்மை கணபதிக்கு இருக்குதுங்க. இல்லை அப்படின்னா அந்த பிள்ளையாரே உங்களுக்கு அந்த சொல்யூஷனை காண்பிச்சு கொடுப்பாரு என்பது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவை தான் நாம இப்போ தெரிஞ்சிக்க போறோம். விநாயக பெருமானை இந்த சதுர்த்தி விரத நாள்ல 21 சதுர்த்தி விரதம் முடியும் வர ஆத்மாத்மாக நினைத்து இந்த வழிபாட்டை செஞ்சோம் அப்படின்னா அதீத ஒரு பலன் கொடுக்கக்கூடியவர் இந்த கணபதிங்க. இன்றைய தினம் வியாழனுடன் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சித்திரை மாத சதுர்த்தி விரத நாள் அப்படிங்கிறது வந்திருக்கின்றது. ரொம்பவும் ஒரு அருமையான ஒரு நாளுங்க. இந்த சதுர்த்தி விரதம் அப்படின்றது 21 நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு ஞானத்துடன் செல்வமும் பெருகி சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்லதொரு வாழ்வு கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால வந்துட்டு நம்மளோட குழந்தைகளுக்காக வேண்டி அவங்களுக்கு நல்லதொரு கல்வியும் செல்வமும் வீரமும் இது எல்லாமே ரொம்பவும் முக்கியமானதாக இருப்பதனால ஞானமும் செல்வமும் ஒன்று கூடி கிடைத்தாலே அதைவிட பெரும் பாக்கியம் என்ன இருக்க முடியுங்க. இது எல்லாமே ஒன்று சேர கொடுப்பவர் தான் இந்த விநாயகர் தான். இதை அனைத்துமே நமக்கு கொடுக்கக்கூடியவர் இந்த விநாயகர். விநாயகருக்கு சதுர்த்தி விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் நம்முடைய அறிவாற்றல் பெருகும், மேலும் மேலும் செல்வமும் நம் அறிவாற்றல் மூலம் உயர்ந்து நிலைத்து நிற்கும். அது மட்டுமல்லாமல் சங்கடங்களையுமே இந்த விரதம் நிவர்த்தி செய்யுங்க. சதுர்த்தி விரதம் கடைபிடிப்பவங்க தொடர்ந்து மாதம் இருமுறை வரக்கூடிய கிருஷ்ணபட்ச சதுர்த்தி மற்றும் சுக்லபட்ச சதுர்த்தி விரதத்தை தவறாம நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா ஒரு முறை செய்துவிட்டு பலனை எதிர்பார்ப்பது முறையானது அல்லங்க.
தொடர்ந்து சதுர்த்தி விரதம் அன்றும் அதிகாலையில எழுந்து நீராடி சுத்தபத்தமாக விநாயகர் பூஜை அறையில பிரதிஷ்டை செய்து அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை படைச்சிடுங்க. மோதகம், சுண்டல் இத மாதிரி நீங்க ரெடி பண்ணி நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. எதுவும் முடியாவிட்டாலும் கற்கண்டு இல்ல பேரிச்சம்பழம் இது போன்றவற்றை வைத்து கூட வழிபடலாம். விநாயகருக்கு ரொம்பவும் பிடித்தது அருகம்புல்ங்க. அது ரொம்பவும் முக்கியம். அருகம்புல் வைத்து வழிபடும் போது விநாயகருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம்ங்க. எப்படியாவது அருகம்புல் கட்டை ஒன்று வாங்கி வந்து அதை மாலையாக கோர்த்து கூட விநாயகருக்கு போடுங்க. முடியாதவங்க விநாயகர் கோவிலுக்கு சென்று கூட அருகம்புல் மாலையை வாங்கி நீங்க இந்த சதுர்த்தி விரத நாளை கடைபிடிக்கும் போது சாற்றி பிரார்த்தனை செய்து வாங்க. எருக்கம்பூம்பு மாலை கூட கிடைச்சா போடுங்க, இல்லைன்னா அதை விட்டுடுங்க. இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கவங்க இன்றைய நாள் முழுவதுமே விரதம் இருந்து உணவேதும் உண்ணாமல் பால், பழம் இந்த மாதிரி சாப்பிட்டு விநாயகரை நினைத்து விநாயகர் அகவல், விநாயகர் மந்திரம், அவருடைய சோஸ்திரங்கள், கதைகள் இது போன்ற இது மாதிரி படித்து பூஜை செய்யுங்க. விநாயகர் வந்துட்டு பெரிதாக எதையுமே எதிர்பார்க்காதவர். அவர் வந்து எளிமையான முறையில ஒரு அகல் விளக்கு தீபம் மட்டும் போட்டு வந்தாலும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்வார். மேலும் தொழிலில் இருக்கும் தடைகளை நீக்கி ஞானம் பெருகி செல்வம் வளர்ந்து சங்கடங்கள் எல்லாமே தீர்ந்து நல்லதொரு வாழ்வு பெற இந்த மாதிரி மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. மாலையில கண்டிப்பாக விநாயகர் கோவிலுக்கு சென்று இன்றைய தினம் தரிசனம் செய்துவிட்டு அதற்கப்புறமா நீங்க விரதத்தை முடித்து விநாயகருக்கு படைத்த நெய்வேத்திய பிரசாதங்களை நீங்க எடுத்துக்கொள்ளலாம்ங்க. முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் வந்து பால் மற்றும் பழங்கள் இது போன்ற சாத்வீக உணவுகளை சாப்பிடலாங்க. விரதம் இருக்கும் பொழுது கூடுமானவரை சத்தமாக பேசாம கோபப்படாதீங்க. சாந்தமான மனநிலையுடன் முழு பக்தியுடன் விநாயகரை மனதில் நிறுத்தி கொண்டு சதுர்த்தி விரதம் இருப்பவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நல்ல பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து இப்படி 21 சதுர்த்தி விரதங்களை இந்த முறையில நீங்க இருந்து வாங்க. நினைத்தது நடக்கும் கண்டிப்பாக. அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஹம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் அதை பார்த்து பயன்பெறட்டும். அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.